இயேசு கிறிஸ்துவின் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இனி எல்லாருமே அவர் பணிக்கெனவே, இனி எல்லாருமே அவர் பணிக்கெனவே ஒன்றாய் எந்நாளும் உழைத்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். ஆவி ஆத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நான் அல்ல அவரே எல்லாம். ஆவி ஆத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நான் அல்ல அவரே எல்லாம். என முடிவு செய்தோம் அதில் நிலைத்திருப்போம், என முடிவு செய்தோம் அதில் நிலைத்திருப்போம். அவர் நாளினில் மகிழ்ந்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
சபை போதகரால் எங்கள் குடும்பத்திற்காக கொடுக்கப்பட்ட தியான பகுதி. தன் பிள்ளையை கர்த்தருக்கு அர்ப்பணித்தவள் அன்னாள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாகம் அது 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்கள். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். இந்த கொடுக்கப்பட்டதான இந்த வேத வாக்கியத்தின்படி எல்கானா என்கிறதான ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு 2 மனைவிகள் இருந்தார்கள். அதில் ஒருவர் பேர் அன்னாள், மற்றொரு பேர் பெனின்னாள். அன்னாளுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. கர்த்தர் அன்னாளினுடைய கர்ப்பத்தை என்ன பண்ணியிருந்தாரு? அடைத்திருந்தார். அதனால அவர் ரொம்ப என்ன பண்ணாங்க, மன வேதனை அடைந்து வருஷந்தோறும் வந்து கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நிமித்தம் அழுது மிகவும் மனமடிவாகி அழுது துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தி கர்த்தருடைய சன்னிதானத்துல போய் அழுவாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு நாள் அவங்க ரொம்ப மன வேதனைப்பட்டு கர்த்தருடைய சன்னிதானத்துல சென்று மனம் கசந்து அழுது, இந்த சிறுமையை கண்ணோக்கி பாருமப்பா, எனக்கு என்ன பண்ணுங்க, எனக்கு நீங்க வந்து ஒரு ஆண் பிள்ளையை நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளையை நான் உங்களுக்காக நான் பொருத்தனை பண்ணுவேன். அவனை உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நான் என்ன பண்றேன், அவனை தலையில இருக்கிற முடியை நான் வந்து சவரகன் கத்தி படாம நான் என்ன பண்ணுவேன், அவனை நான் காத்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மன அழுது வேதனையோடு வந்து என்ன பண்ணாங்க, கர்த்தருடைய சன்னிதானத்துல ஒரு பொருத்தனை பண்ணிட்டு வந்தாங்க. நாட்களுக்கு பிறகு கர்த்தர் அன்னாளோட விண்ணப்பத்தை கேட்டு அவருக்கு வந்து கர்ப்பத்தின் கனியை வந்து கொடுத்தாரு. கர்த்தர் நான் கேட்டேன் எனக்கு கொடுத்தார் என்பதற்காக அந்த பிள்ளைக்கு சாமுவேல்னு அவங்க பேரிட்டாங்க.
அவங்க வந்து கர்த்தரிடத்துல பண்ண அந்த பொருத்தனை விண்ணப்பத்தின்படி அந்த பிள்ளையை கர்த்தருக்காக என்ன பண்ணாங்க, அவங்க அர்ப்பணித்தாங்க. ஒவ்வொரு பெற்றோரும் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து உலக பிரகாரமான கல்வி, சொத்து, சுகம் இது எல்லாத்தையும் கொடுப்பதை காட்டிலும் அவரோட பிள்ளைகளை நம்ம கர்த்தருக்குள்ளாக நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும், நம்ம வழி நடத்தி கொண்டு செல்ல வேண்டும். அந்த பிள்ளைகளுக்காக பெற்றோர்களாக நம்ம ஒவ்வொரு நாளும் திறப்புல நின்று உபவாசம் இருந்து ஜெபித்து கர்த்தருடைய பிள்ளைகளை வந்து நம்ம என்ன பண்ண, கர்த்தருக்காக நம்ம வந்து அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் வந்து உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை காட்டிலும் பரம ஆசீர்வாதத்தை நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்ன பண்ணுவார், கர்த்தர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதித்து மென்மேலும் வந்து ஒரு சாட்சியுள்ள பிள்ளைகளா, அப்ப நம்ம சபைக்கும் நம்ம குடும்பத்திற்கும் ஒரு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நிறுத்துவார். இந்த பொல்லாத உலகிலே சத்ருவானவன் வந்து இந்த பிள்ளைகளை வந்து எப்படி வந்து வஞ்சிக்கலாமோ என்று வகை தேடி பார்த்து கொண்டிருக்கிற அந்த வேலையில நம்ம ஒவ்வொரு பெற்றோரும் வந்து நம்ம பிள்ளைகளுக்காக வந்து ஒருமனப்பட்டு நாம் திறப்பிலே நிற்க வேண்டும். சபையாரோடும் சேர்ந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வந்து என்ன பண்ண வேண்டும், ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சன்னிதானத்துல நிருந்து அந்த பொல்லாங்கான உலகில நம்ம பிள்ளைகளை காத்து ரட்சித்து பிள்ளைகளை நம்ம என்ன பண்ணணும், பெற்றோர் தான் நம்ம என்ன பண்ணணும், அதற்கு வந்து அர்ப்பணிப்பு பண்ணி நம்ம பிள்ளைங்களுக்காக ஜெபித்து நம்ம என்ன பண்ணணும், கர்த்தருடைய பாதையில வழி நடத்தணும். அதுக்கு முன்னே நம்ம பெற்றோர்கள் நம்ம அதற்கு முன் மாதிரியா இருந்து நம்ம வந்து நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, கர்த்தருக்குள்ளாக வந்து என்ன பண்ணுவாங்க, சிறந்து விளங்குவாங்க. அதனால நம்ம ஒவ்வொரு பெற்றோரும் நம்மளோட பிள்ளைகளுக்காக வந்து என்னது கர்த்தரோட பாதத்துல அணு தினமும் வந்து குடும்ப ஜெபமா இருக்கட்டும், தனிப்பட்ட ஜெபத்துல நம்ம பிள்ளைகளுக்காக வந்து என்னது திறப்புல நம்ம நிற்கணும். இதுதான் வந்து நம்ம வந்து இந்த பிள்ளையை எப்படி அன்னாள் எப்படி தன் பிள்ளையை கர்த்தருக்காக வந்து ஒப்பு கொடுத்தாலோ அதே போல நம்ம ஒவ்வொருவரும் நம்ம பிள்ளைகளை வந்து என்ன பண்ணணும், கர்த்தருக்காக நம்ம அர்ப்பணிக்க வேணும்.
ஜெபம் செய்வோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரமபிதாவே, இதோ எப்பா இந்த அருமையான ஓய்வு நாளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த நாளிலே கூட கர்த்தாவே வேத வசனத்தை தியானிக்கும்படி கொடுத்த கிருபைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலே கர்த்தாவே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேத வசனம் கர்த்தாவே, அன்னாள் தன்னுடைய மகனை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார் என்ற வேத வசனத்தின்படி கர்த்தாவே நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளை தேவனுக்காய் ஒப்பு கொடுத்து அதன் மூலமாக நாங்கள் அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ள கடவுள் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. திருச்சபை மக்கள், திருச்சபை பெற்றோர்கள் அவர்களும் அவருடைய பிள்ளைகளையும் கர்த்தாவே வேத வசனத்தின்படி கர்த்தாவே அவருடைய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. தொடர்ந்து கர்த்தாவே எங்களுடைய ஜெபத்தை கர்த்தாவே நீ கேட்டருளும். எங்கள் இரட்சகரும் மீட்பரும் இயேசுவின் மூலம் தாழ்மையாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென். இந்த வாய்ப்பளித்த சபை போதகர் ரெவரண்ட் கிறிஸ்டோபர் ஜெவராய் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். ஸோ அவருடைய இந்த சிந்தனைகளையும் ஐடியாலஜி எல்லாவற்றையும் சபை மக்கள் மூலமாய் வேத வசனத்தை படித்து தியானித்து அதை மூலமாய் கர்த்தருக்கு மகிமைப்படும்படி செய்த அவருடைய சிந்தனைக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரியான ஊழியத்தை செய்ய அவருக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியம் தருமாறு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். நன்றி.